ஹாய், TNPSC PYQ பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து கலைச்சொற்கள் வந்து தனியாக வந்து நம்ம 2022 to 24 Tamil தகுதி தேர்வில் கேட்டதை பார்த்துருக்கோம். இப்போ அதே மாதிரி வந்து மருவு பெயர்கள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் செங்கற்பட்டு. செங்கற்பட்டோட மருவு பெயர் செங்கை. செங்கற்பட்டு செங்கை. அடுத்து உதகமண்டலம். உதகமண்டலம் வந்து நம்ம இப்போ ஷார்ட்டாக எப்படி சொல்ல உதகை. உதகமண்டலம் உதகை. ஊட்டியும் கொடுத்துருக்காங்க, பட் உதகை தான் வந்து கரெக்டு. அடுத்து புதுகை. புதுகைன்றது புதுக்கோட்டை. புதுகை புதுக்கோட்டை. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கோவை. கோவை கோயம்புத்தூர். கோவை கோயம்புத்தூர் நம்ம என்ன சொல்கிறோம்? கோவைன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக வந்து மருவி சொல்கிறோம். அதே மாதிரி நாகை நாகப்பட்டினம். நாகப்பட்டினம். ஸோ கீழே கொடுத்துருக்காங்க அந்த கொஷின். உதகை உதகமண்டலம் லாஸ்ட்டாக வருது. ஸோ வேலூர் தான் வந்து மருவு பெயர் அல்லாத ஊர் பெயர். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. நாகப்பட்டினம் நாகை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, கும்பகோணம் கும்பை வராது குடந்தை வரும். ஸோ இது பி தான் வந்து தவறான ஊர் பெயர் மருவு. அடுத்து சைதாப்பேட்டை சைதை. சைதாப்பேட்டை சைதை. மயிலாப்பூர் மயிலை. மயிலாப்பூர் மயிலை. சரியான ஊர் பெயர் கேட்டிருக்காங்க. கோவை கோயம்புத்தூர் தான் வந்து இங்கே வந்து கரெக்டு. கோவை கோயம்புத்தூர். ஸோ கும்பகோணம் குடந்தை வரும் தவறு. புதுக்கோட்டை புதுகை. ஸோ புதுக்கோட்டை புதுச்சேரின்னு சொல்லி ரெண்டுமே ஒரு ஃபுல்லாக இருக்க ஒரு ஊர் பேரே கொடுத்துருக்காங்க. நெல்வேலி திருநெல்வேலி இல்லை, திருநெல்வேலி நெல்லைன்னு சொல்லுவோம். அப்போ இங்கே கரெக்டாக இருக்கிறது வந்து ஏ மட்டும்தான். அடுத்து பாருங்கள் புதுக்கோட்டை புதுகை. ஸோ ரிப்பீட்டடாக வந்த ஊரே தான் வருது. கரெக்ட், ஒன்ஸ் நீங்கள் கரெக்டாக வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். அடுத்து சரியான ஊர் பெயர் திருநெல்வேலி நெல்லை. சரியான ஊர் திருநெல்வேலி நெல்லை. இங்கே பாருங்க உதகமண்டலம் உதகை வரும், உதவைன்னு கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் கோவை வரும், சைதாப்பேட்டை சைதை. அடுத்து புதுச்சேரி. புதுச்சேரி வந்து நம்ம ஷார்ட் டைப் எப்படி சொல்லுவோம்? புதுவை அப்படி தான் சொல்லுவோம். நாகப்பட்டினம் நாகை. நாகப்பட்டினம் நாகை. திருச்சிராப்பள்ளி திருச்சி. திருச்சிராப்பள்ளி திருச்சி. திருநெல்வேலி நெல்லை. திருநெல்வேலி நெல்லை. தஞ்சாவூர் தஞ்சை. தஞ்சாவூர் தஞ்சை. சரியான இணை கேட்டிருக்காங்க. புதுச்சேரி புதுவை. புதுச்சேரி புதுவை. கோயம்புத்தூர் கோவை. கும்பகோணம் நம்ம அங்கே என்ன இருக்கோ இதே தான். இது எல்லா கொஷின் பேப்பரும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது ரிப்பீட்டடே தான் வந்துட்டுருக்கு. உதகமண்டலம் உதகை. உதகமண்டலம் நெக்ஸ்ட்டு ஊர் பேரின் மது புதுக்கோட்டை புதுகை. புதுக்கோட்டை புதுகை. புதுச்சேரி புதுவை. சோழநாடு சோநாடு. இப்போ புதுசாக ஒரு பார்த்துருக்கோம் ஊர் பெயர் சோழநாடு சோநாடு. கும்பகோணம் குடந்தைன்னு சொல்லி இந்த கும்பகோணம் நிறைய கொஷினில் வந்துகிட்டே இருந்தால் கும்பை கும்பைன்னு கொடுத்தாங்க, அது தவறு. குடந்தை தான் வந்து சரி. அடுத்து ஊர் பேரின் மருவும் புதுக்கோட்டை புதுமை. பொருந்தா இணை கேட்டிருக்காங்க. புதுக்கோட்டை புதுகை. புதுகை வரும், புதுமை வராது. புதுச்சேரி புதுவை கரெக்டு. கும்பகோணம் குடந்தை கரெக்டு. நாகப்பட்டினம் நாகையும் கரெக்டு. ஊர் பெயர்களை மறுவை பொறுத்துக்களை கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. 3142.
நெக்ஸ்ட்டு மன்னார்குடி. மன்னார்குடி எப்படி சொல்லுவாங்க? மன்னை. மன்னார்குடி மன்னை. கோயம்புத்தூர் கோவை. கோயம்புத்தூர் கோவை. திருச்சிராப்பள்ளி திருச்சி. திருச்சிராப்பள்ளி திருச்சி. நாகப்பட்டினம் நாகை. நாகப்பட்டினம் நாகை. தேவக்கோட்டை தேவோட்டை. ஸோ தேவரம் சொல்லிட்டு ஷார்ட்டுன்னு சொல்லிட்டு தேவாரம் எடுத்துடாதீங்க, தேவாரம் எடுத்துடாதீங்க. தேவக்கோட்டை தேவோட்டை. அடுத்து பொருத்தமான இணை புதுச்சேரி புதுகை. புதுச்சேரி என்ன வரும்? புதுவை. இதுதான் கரெக்டு. திருநெல்வேலி நெல்லைன்னு சொல்லுவோம். நாகைன்றது நாகப்பட்டினத்துக்கு தான் வரும். கோயம்புத்தூர் கோவை சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இங்கே கொடுத்துருக்க ஏ மட்டும் தான் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து பொருத்தமான இணை புதுச்சேரி புதுவை. அதே தான் வந்து இன்னொரு கொஷின் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க. இதில் சரியான இணை நாகப்பட்டினம் நாகை. இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டோம். சைதாப்பேட்டை சைதை, மன்னார்குடி மன்னை வரும், திருநெல்வேலி நெல்லை. பைம்பொழில், இப்போ இது வந்து இப்போ நம்ம பார்க்காத ஒரு பைம்பொழில் பம்புலி. பைம்பொழில் பம்புலி. பூவிருந்தமல்லி பூந்தமல்லி. இப்போ வந்து பூந்தமல்லின்னு தான் யூஸ் பண்ணுறோம். பூவிருந்தமல்லி பூந்தமல்லி. கோயம்புத்தூர் கோவை. கோயம்புத்தூர் கோவை. தவறான இணை கேட்டிருக்காங்க. புதுமை புதுக்கோட்டை. புதுக்கோட்டை நமக்கு என்ன வரும்? புதுகை வரும், புதுமை வராது. மயிலாப்பூர் மயிலை. மயிலாப்பூர் மயிலை, சின்ன ஈ தான் வருது, இது வராது. மன்னார்குடி மன்னை. மன்னார்குடி மன்னை. ஸோ சிலது வந்து 3 சொல்லின்னு கொடுத்துருக்காங்க, 2 சொல்லின்னு கொடுத்துருக்காங்க. எதனா ஒன்று தான் கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? நாகப்பட்டினம் நாகை. நாகப்பட்டினம் நாகை. மயிலாப்பூர் மயிலை. தஞ்சாவூர் தஞ்சை. தஞ்சாவூர் தஞ்சை. கும்பகோணம் குடந்தை. கும்பகோணம் குடந்தை. ஸோ அதே தான் இங்கே இருக்குது. பிழையான இணை செங்கல்புரம், இது தவறு. பட்டுக்கோட்டை நாகைப்பட்டினம் உதகமண்டலம். செங்கல்பட்டு தான் வரும், புறம் கிடையாது. மன்னார்குடி மன்னை, வண்ணாரப்பேட்டை வண்ணை. ஓகே, ஸோ இது வரைக்கும் நமக்கு கேட்டிருந்த 2022-24 கேட்டிருக்க மருவு பெயர்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து நெக்ஸ்ட் வேறு பிஓக்கில் கேட்டிருக்கிறது வந்து நியூ சிலபஸ் ரிலேட்டடாக வந்து பார்க்கலாம். Thank you.